ஐ டோன்ட் நோனா எனக்கு தெரியாது என்னங்க நாலாயிரம் பட்டிமன்ற பேசிருக்கீங்க அஞ்சு வெளிநாடு போயிருக்கீங்க இத்தனை பெரிய நடுவருக்கு ஒண்ணு தெரியாதுன்னு சொல்றாங்க ஒண்ணு தெரியாத நடுவர் அங்க தூக்க நாயக பாலத்துல கொண்டாந்து நல்லா தட்டு தூக்க நாயக்கன் பாலத்துல கொண்டாந்து வச்சிருக்கீங்க ஒண்ணு தெரியாது அங்க உங்களுக்கு என்ன கேள்வி கேட்ட ஐ டோன்ட் நோனா என்ன ஐ டோன்ட் நோனா எனக்கு தெரியாது எங்க ஒண்ணும் தெரியாத நடுவுறாங்க நீங்க ரைட்ரா என்னங்க இது நாலாயிரம் பட்டிமன்ற பொய்யாங்க பொய்யா நடுவர் அவர்களே சிங்கம் சிக்கிருச்சு இப்ப நான் கேக்குறதுக்கு நீ பதில் சொல்லு நீ என்ன படிச்சிருக்க நான் பிகாம் சி ஏ எம்காம் சி ஏ பி ஏ பி எட் ஆ அப்போ உங்களுக்கு ஓரளவு எல்லாம் தெரியும் தானே உங்களை விட கொஞ்சம் கம்மியா இல்ல இல்ல உங்களுக்கு ஓரளவு தெரியும் தானே நீங்கள் தெரியுங்க எனக்கு தெரியும் இப்போ நான் ஒரு சின்ன கேள்வி கேட்க சொல்லுங்கள் பதில் சொல்லுங்க ஐ இன்னொன்னு என்ன எனக்கு தெரியும் சொல்லு மரியாதையை சொல்லு ஐ இன்னொன்ன என்ன எனக்கு தெரியும் உனக்கு தெரியும்ல சொல்லு தயவு செய்து சொல்ல சொல்லி கைதட்டுங்க அப்போதான் சொல்லும் ஏங்க

என்னைக்காவது பெண்கள் கட்டுன உங்க மாமா மாமனாரை பார்த்து மாமா அத்தை சொல்றியா அன்னைக்கு சொன்னாங்க சொல்றியா உங்க அப்ப உங்க அம்மா உன் தொங்கச்சி உன் தம்பி என்ன பண்பாடு இருக்கு என்னைக்காவது மாமனார மாமான்னு கூப்பிட்டுருக்கியா மாமியாவா அத்தேன்னு கூப்பிட்டு இருக்கியா எங்க கல்யாணமாகி நாங்கள்லாம் குடும்பம் குடும்பமா காலடி எடுத்து வைக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய பெண்கள் நாங்க எல்லாம் அப்படி எப்படி திரும்ப கூப்பிடுவோம் எப்படி கூப்பிடுவீங்க மாமனார் மாமியார் அத்தை மாமான்னு சொல்ல மாட்டாங்க கூப்பிட மாட்டீங்க கூப்பிட மாட்டோம் எப்படி கூப்பிடுவீங்க பண்பாடு மாறாம எப்படி திரும்ப கூப்பிடுவோம் மாமனார பார்த்து அப்பா அப்பா மாமியார பார்த்து அம்மா பண்பாடு மாறாம அப்படி தெய்வமா நினைச்சு வழி பண்ற பெண்கள் எல்லாம் பாக்குறாங்க பக்கத்துல நீ கூப்பிட்டியாடி நீ கூப்பிட்டியா அது இடையில ஒரு ஆயா பொய்யா பேச அப்பதான் ஆரம்பிச்சிருக்கா நான் அவங்க எப்படி கூப்பிடுவாங்களே மாமியாரை பார்த்து மாமியாரை பார்த்து அம்மா மாமனாரை பார்த்து அப்பா அப்போ உன் புருஷனை பார்த்து அண்ணே உன் கொழுந்தனார பார்த்து தம்பி அப்போ உங்க அப்பா அம்மா என்னன்னு கூப்பிடுவிய மாமா அத்தை

நான் ஏன்டா மாமியார இப்போ என்ன பேசுற உரமே பிரச்சனையா பேசிக்கிட்டு இருக்கானு என்ன இங்க நடுவுல அப்படியே சொல்லாதீங்க ஆயிரம் குறைகள் மாமியார் எங்க மேல குற்றச்சாட்டு வைப்பாங்க ஆனாலும் நாங்க மாமியார் அனுசரிச்சு வாடுற மாலியேக்கா கல்யாணம் பண்ணி வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சேன்க்கா எங்க மாமியார் என்ன பாத்து கேட்டாங்க என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டாங்க பிஏ படிச்சிருக்கேன் அத்தைன்னு அதுக்கு எங்க மாமியார் சொல்றாங்க படிச்சது ரெண்டு எழுத்து அதையும் தலைகீழா படிச்சு என்ன பெருமை வேண்டி கிடக்குதுன்னாங்க ஆனாலும் மாமியார் அனுசரிச்சு வாழறோம் இல்லைங்களா இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுல நீங்க மஞ்சள் சொல்றாருங்க இத்தனை பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் கோயிலுக்கு முன்னாடி உட்கார்ந்து நிகழ்ச்சியை ரசிக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னைக்கும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பேணி காக்கக்கூடிய மக்கள் இங்க இருக்கிற வரைக்கும் அது மாறாதுங்கிறது தாங்க நிதர்சனமான உண்மை நடுவுரவுகளே அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும் நடுவுரவுகளே கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன் எங்க பெண்கள் கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா இருக்கக்கூடிய பெண்கள் மடிப்பிச்சை எடுத்து மசூர் சாப்பிட்டு தீச்சட்டி எடுத்து பூ மிதிச்சு அங்க பிரதர்சனம் செஞ்சு எப்படியாவது கணவன் உயிரை காப்பாத்தி கொடுத்தாயேன்னு அந்த மாரியம்மன் கிட்ட பெண்கள் பெண்கள் இந்த கால தானங்க அவ்வளவு அழகா வாழ்க்கையை ரசிச்சு வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிங்க ஈரோட்லயே அறிவான பிள்ளை அழகான பிள்ளைங்க காலேஜ் வீடு வீடு கோயில் காலேஜ் வீடு இப்படி அடக்கமா இருக்குங்க பின்னாடியே ஒரு பையன் அட்ரஸ் குடு அட்ரஸ் ஒரே டார்ச்சர் போஸ்ட் மேனா இருக்குமோ இல்லைங்க அந்த புள்ள திரும்பி பார்க்கல ஏன் தெரியுமா ஈரோட்ல அறிவான புள்ள அழகான நான் தாங்க பொறுமை சாமி பொறுமை பொறுமை இது என்ன மாவட்டம் சார் ஈரோடு மாவட்டம் தானா உங்க மாவட்டத்திலே மேடம் தான் அழகா எல்லாரும் ஒரு தடவை நல்லா பாத்துக்கிறேங்க நீங்க உங்களையும் ஒரு தடவை பார்த்துக்கங்க உங்க மாவட்டத்துக்கு இப்படி ஒரு சீர்கேடு வரும்னு நான் நினைக்கவே இல்லை என்னையெல்லாம் காதலிக்கும்போது ஏன் காலேஜ் வாசல்ல வந்து போது என்ன பார்த்து ஒரே கவிதையா சொல்வார்கள் என்ன சொல்லுவார் வானம் திறந்தால் மலை வரும் பூவை திறந்தால் வண்டு வரும் குக்கரை திறந்தால் வாசம் வரும் என் மனதை நீ தான் வருவாய் எங்கூர்ல ஒருத்தர் காதல் கவிதை எழுதுனா அன்பே நீ உயிர் எழுத்து நான் மெய் எழுத்து உங்க அப்பந்த ஆயுத எழுத்து உங்க ஆத்தா விளங்காத துணை எழுத்து இது என் தலையெழுத்துன்னு எழுத்துன்னு எழுதுனா நடுவுல அடுத்த நாள் வந்து என்ன பார்த்த ஒரு கவிதை சொன்னாரு பெண்ணே நீ பியூட்டிஃபுல் உன்னை பார்த்ததும் நான் பேட்டரி ஃபுல் ஒன்றை புல்லு போட்டிருப்பான்னு நினைக்கிறேன் அதான் உளறி இருக்கேன் அப்படிலாம் சொன்னேன் எங்கூர்ல ஒருத்தர் எழுதுனான் பாரு செம்ம கவிதை இப்போ கை தட்டு எப்படி வருதுன்னு பாருத்துக்க பாரும்மா ரெண்டே வரி கவிதை தான் எப்படி கை தட்டு வருதுன்னு பாரு அன்பே நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன் நீ நீயே ஏற்று கூட்டி சம்மூகத்தோடு ஓடி போயிட்டா எப்படின்னு எழுதுனா எப்படி கைதப்பட்டியா

வா வா அப்படியே ரைட்டில் கட் பண்ணி லெஃப்டில் வாமா வா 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 பா வா நடுவில் கை எல்லோரும் கை தட்டுங்க பார்ப்போம் இங்கிட்டு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து இங்கிட்டு வா உனக்கு இடம் இங்கே ஒதுக்கி இருக்கு உட்கார் ம் எல்லாம் இந்த ஆள் மாதிரி போகிறாங்க பாருங்க அப்படி தான் இடம் மாதிரி போயிடுவாங்க எங்கிட்ட அது ஏய் டேய் இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிறேன் இந்த பிள்ளை வந்து டிடி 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 டிடி

வீடியோ காலே பண்ண மாட்டாருங்க ஆனா இன்னைக்கு வீடியோ கால் பண்ணாருங்க நைட் இத்தனை வருஷத்துல வீடியோ கால் பண்ணாத மனுஷன் இன்னைக்கு வீடியோ வீடியோ கால் பண்ணி பேசினாருங்க ஏங்க மாமா மறந்து போய் வீடியோ கால் பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன் அதுக்கு அவர் என்ன தெரியுமாங்க சொன்னாரு என்ன சொன்னாரு சித்தோட்ல நிலா தெரியலடா தம்பி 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 பேக்கி ஹம்ட் மாத்தில எடுக்கல பிளான் பண்ணி எடுக்கற அதல பணம் இருக்கும் எல்லாத்தையும் எடுத்துட்டு ரெண்டு எலுமிச்சம்பழம் சம்பளம் தான் போட்டு கிடக்குறேன்

துணியெல்லாம் கொண்டு போய் துவைக்கிற இடத்துல போடுற வேலை என்னுடைய வேலை அதை ஈஸியா துவைச்சு அலசி காய காய வச்சு அயன் பண்ணி வைக்கிற வேலை என் வீட்டுக்காரோட வேலைக்கு கஷ்டப்பட்டு பாத்திரத்தை எல்லாம் கொண்டு போய் விளக்குற இடத்துல போடுறது என்னுடைய வேலை அதை ஈஸியா விளக்கி கழுவி அடுக்கிற வேலை எங்க வீட்டுக்காரோட வேலை கஷ்டப்பட்டு காய்கறி எல்லாம் வெட்டி தரக்கூடிய வேலை என்னுடைய வேலை அதை ஈஸியா சமைச்சு எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது என்னுடைய வீட்டுக்காரோட வேலை சாப்பிடுறது உன்னோட வேலை ஆமா பாத்ரூம் போறது அவரோட வேலை

எப்படி சொன்னாலும் சரி சொல்றது பொய்யும் பெண்கள் எங்களுக்கு தெரியும் தெரியும் சொல்றது பொய்யன்னு தெரியும் ஆனாலும் இந்த காலத்து பெண்கள் ரசிப்போம் ஏன் தெரியுமா பொய் சொல்லி நேசிப்பது தவறல்ல பொய்யாக நேசிப்பது தான் தவறு என்று கணவன் சொல்லக்கூடிய பொய்ய கூட ரசித்து வாழக்கூடிய காலம் இந்த காலங்க ஒரு காலத்துல மாமியார் மருமக சண்டையில குடும்ப உறவு எப்படி போயிட்டு இருந்துச்சு ஸ்டவ் வெடிச்சதுங்க ஸ்டவ் வெடிச்சது உசுறு போச்சுங்க ஆனா இன்னைக்கு மாமியார் மருமகளும் ஒன்னா சேர்ந்து பாக்கியலட்சுமி நாடகம் பார்த்துட்டு ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்காங்கன்னா என்ன காலம் இது உண்மமா அன்னைக்கு போறேன் எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல மாமியால் மடியில் படுக்க போட்டு மருமக நகை வெட்டி விட்டுக்கிட்டு இருக்கு நான் கேட்டேன் அவ்வளவு சந்தோஷமா இருக்கல அவ்வளோ மகிழ்ச்சியான ஒன்றும் இல்லை சார் இந்த மாமியார் சண்டை வந்தால் போட்டு புறாண்டி வெட்டு புட்ரா அதனால தான் சைஸு பார்த்து வெட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன்னு சுண்டி வரல காவாஜி வெட்டி விட்டு போயிட்டான் ஆனால் ஒன்று சொல்கிறேன் நடுவ எனக்கெல்லாம் என் மாமனார் மாமியாரை விட எங்கள் வீட்டுக்காரரோட மாமனார் மாமியார்னால் அவ்வளோ பிடிக்கும் கா இந்த அன்னிப்பாட்டு திருப்பி சொல்லு எனக்கெல்லாம் என் மாமனார் மாமியாரை விட வீட்டுக்காரோட மாமனார் மாமியார் ரொம்ப பிடிக்கும் இந்த வேலை தானே டிக்காலிட்டி வேலை காட்டுவீங்க உன் புருஷனோட மாமனார் மாமியார் உங்க அப்பா அம்மா இந்த வேலை தானே என்னமா இருந்தா இருந்தாங்க உறவுல மதிக்கணும் இந்த காலத்துல நடுவர்களை நிமர முடியாமல் நின்ற தேசத்திற்கு தலை கவிழ்வது தவறென்று கற்றுக் கொடுத்தவன்க அந்த புறத்தில் தான் அரசிகள் மற்றபடி அடுப்படியில் வேகும் அரசியல் என்று பெண்களை பார்த்த பெயர்களின் கண்களை திறந்த கவிதை திறவுகோள் பாரதிதான் சொன்னாங்க பாரதிதான் சொன்னான் ஆணும் பெண்ணும் நிகர கொள்வதால் அறிவில்ி பயகம் தலைக்குமாம் அன்னைக்கெல்லாம் பெண் பிறந்தால் கள்ளிப்பால் கொடுத்து கொன்றார்கள் இன்று கல்விப்பால் கொடுத்து ஒவ்வொரு பெண்ணையும் வளர்க்கிறார்கள் என்று சொன்னால் இந்த காலம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை மதிக்கின்ற காலம் தாண்டியாவது பெண் பிள்ளை கல்வியை விடுகிறாள் ஏன் தெரியுமா கட்டியவன் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்று இன்று கல்வியை பெண்களுக்கு உணர்த்தக்கூடிய காலம் இந்த காலம் உடைகளில் மாற்றம் வந்திருக்கிறது பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் இன்றைக்கும் பேணி பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தூக்க நாயக்கன் பாளையத்தை பாருங்கள் ஒரு பெண்ணை தவறாக சொல்ல முடியாது என்று சொன்னால் இந்த காலத்திலும் குடும்பத்தில் பெண்கள் சரியாக இருக்கும் பண்பாடு மாறாமல் இருக்கிறோங்க இன்னைக்கு ராணுவத்தில் இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு நாம் பார்த்துட்டுருக்குறோம் எத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டுருக்க ராணுவத்திலிருந்து ஒரு இளைஞன் தாயை பார்த்துட்டு திரும்ப பணிக்கு திரும்ப போகிறோம் அம்மாட்ட சொல்கிறான் அம்மா நான் போயிட்டு வரம்மா அம்மா நான் போயிட்டு வரம்மான்னு அம்மாட்ட சொல்கிறான் அம்மா கேட்குறா பையன்ட்ட ஐயா எப்பயா திரும்பி வருவேன் எப்பயா திரும்பி வருவேன் அம்மா நான் எப்போ திரும்பி வருவேன்னு எனக்கு தெரியாதும்மா திரும்பி வரும்போது ஒன்றா தேசிய கொடி என் கையில இருக்கும் இல்லைன்னா என் உடல் மீது போற்றப்பட்டு நான் வருவேன் அம்மா என்று அந்த நாட்டிற்கு உன்னதமாக இருக்கக்கூடிய பண்பாடு மிக்க இளைஞர்கள் இன்றைக்கும் நம் சமுதாயத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னைக்கு பண்பாடு இல்லைன்னு நீங்க எப்படி மறுக்க முடியும் இத்தனை ஆண்களும் பெண்களுமாக இங்க உட்கார்ந்து இருக்காங்க பண்பாடுனா என்னங்க பண்பாடுனா ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சு தனக்கென அவன் வீடு கட்டி கொண்டாலும் மற்றவர்களுக்காக திண்ணையை கட்டி வைத்தான் சாலையில் சுமையோடு செல்பவர்கள் தங்கள் சுமைகளை இறக்கி ஆறுதல் பெற வேண்டும் என்பதற்காக சுமை தாங்கி கற்களை கட்டி வைத்தான் தான் தாகமுற்றால் படும் அவதி எத்தகையது என்பதை உணர்ந்ததால் தான் தண்ணீர் பந்தல்களை வைத்தான் பசியின் கொடுமையை உணர்ந்ததால்தான் தான் அன்ன சத்திரங்களை வைத்தான் காலங்கள் மாறியிருக்கலாம் வேகங்கள் குடியிருக்கலாம் ஆனால் மனிதனின் அடிப்படை பண்பாடு இன்னும் மாறவில்லைங்க இன்னைக்கும் எத்தனையோ பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது கல்லூரிக்கு போன் வருகிறது

தனக்கு சொந்தமான ஏழரை கோடி மதிப்புள்ள தன் சொத்தை ஏழை எளிய பிள்ளைகளுக்காக இலவசமாக கொடுத்து அந்த பிள்ளைகளின் வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும் என்று பாதுகாத்தார்கள் என்று சொன்னால் இன்றைக்கும் குடும்ப உறவுகளையும் பண்பாடுகளையும் பேணி பாதுகாக்கக்கூடிய சமூகம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லி இந்த செய்தியோடு நான் நிறைவு செய்ய உண்மையா நடந்த சம்பவங்க கணவன் மனைவி வண்டியில் போகும்போது ஒரு பெரிய விபத்துங்க கணவனுக்கு இடுப்புக்கு கீழே செயலில் இருந்து போச்சு மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்துறாங்க மருத்துவர்கள் சொல்கிறாங்க இனிமேல் உன் கணவன் காலம் முழுக்க படுத்த படுக்கையாகத்தான் இருப்பான் என்று கைவிரித்து விடுகிறார்கள் அப்போது அந்த பெண்ணை பார்த்து சொல்கிறாங்க இவனை விட்டுட்டு நீ இன்னொரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி குடும்பத்தோட செட்டில் ஆயிருன்னு சொல்லும்போது அந்த வீர தமிழச்சி சொன்ன ஒற்றை வார்த்தை என்ன தெரியுங்களா அந்த வீர தமிழச்சி சொன்ன ஒற்றை வார்த்தை என்ன தெரியுமா வெறும் உடல் இன்பங்களை பகிர்ந்து கொள்வது மட்டும் மகிழ்ச்சி அல்ல இதயங்களை பகிர்ந்து கொள்வதுதான் உண்மையான மகிழ்ச்சி காலம் காலடியில் விழுந்து சேவகம் செய்து சாவேனை தவிர ஆம்பளைய மாட்டேனே ஈர தமிழச்சி இந்த காலத்து பெண் பதிவு செய்தால் என்று சொன்னால் குடும்ப உறவுகளும் பண்பாடும் இந்த காலத்தில் தான் சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி அருமையான கொடுங்க பாப்பா அருமம்மா அருமம்மா வைக்க தூக்கி போட்டு போயிடாரு உண்மையில் ரெண்டு பேர் ரெண்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசுவாங்க சொல்லுவாங்கல்ல நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு இங்கே ஆறு பேரும் ஆறு விதமாக பேசுவாங்க நீங்கள் நல்ல ரசனையாக கேட்குறீங்க உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்கு இந்த காலத்தில் என்னங்க இல்லை எல்லாருக்கு உண்மைதான் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் இந்த செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் நாடு நாசமாக போச்சுன்னு நினைக்கிறவங்களாம் கைதுட்டுங்க பார்ப்போம் ஆஹா அவ்வளோ பேர் கைதற்றாங்க கைதட்டுற எல்லாத்தையுமே இந்த செல்ஃபோன் இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல இந்த செல் வந்ததுக்கப்புறம் போய் சார் அநியாயமாக பேசுகிறான் நேற்று பிடி காலம் வந்து திருச்சி பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஒருத்தன் ஃபோன் எடுத்துக்கிட்டு சொல்கிறான் ஹலோ நான் நாமக்கல்ல நிற்கிறேன் ஃபோனை வச்சுட்டான் நான் தான் தூக்கத்தில் மாற்றி இறங்கிட்டோம் சுற்றி பார்க்குறேன் அதே திருச்சி ஏன்னா இங்கே வாசனை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்பளும் நான் தடிக்கும் அவனை கூப்பிட்டான் அண்ணே இது இல்லை திருச்சின்னே அவ என்னை பார்த்து பேசவும்லாம் இல்லை சைகை தான் காட்டினா உடாந்துட்டேன் அவள் என்னை பார்த்து அண்ணே இது திருச்சினே அவ என்னை பார்த்து இந்த ஒரு பத்து வருஷத்தில் யார் கையிலுமே செல்ஃபோன் இருக்காது சார் ஆனால் ஃபோன் பேசலாம் மாற்றம் வரும் எல்லோரையும் பெரிய ஆஸ்பத்திரிக்கு ஏற்றி இந்த இடத்துல ஒரு சின்ன ஓட்டையை போட்டு ஏரியல் ஒன்று சொல்லிடுவாங்க ரெண்டு ஸ்பீக்கர் சின்னதாக செஞ்சு காது ஓரத்தில் ஆப்ரேஷன் பண்ணி தச்சுருவாங்க இந்த லாபில் கழித்து சிம் கார்டை வச்சுருவாங்க கிட்னி ஓரத்தில் பேட்டரி வச்சுருவாங்க சுண்டி மெமரி கார்டை சொறிடுவாங்க இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும் எப்படி நம்ம பேசுகிறது இப்படி நடந்து போய்கிட்டிருக்கீங்களே உடம்பு கொழுங்கும் கொளுங்குச்சுன்னா போன வந்துச்சு நான் பேசிக்கிட்டு போக வேண்டியதேன் உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும் எப்படி சார்ஜ் ஏத்துறது மூக்கில் பிளக்க மாட்டியா சார்ஜ் ஏற்ற முடியும் எல்லா பெட்டிக்கடையிலையும் ரீசார்ஜ் முட்டாய்னு ஒரு ரூபாய்க்கு ஒன்று விற்பான் ஒன்று வாங்கி உள்ளே போட்டு ஒரு மடக்கு தண்ணி குடிச்சின்னா பன்னெண்டு மணி நேரத்துக்கு சார்ஜ் உப்புன்னு நிற்கும் உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம் ஒருத்தனுக்கு சார்ஜ் இருக்கா இல்லையேன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது கண்ணு பழுத்து சிவப்பாக இருந்துச்சுன்னா அவனுக்கு ஃபுல்லாக சார்ஜ் இருக்குன்னு அர்த்தம் மஞ்சளாக மங்கிக்கிட்டே வந்துச்சுன்னா ஐயா சார்ஜ் இறங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம் பஸ் ஸ்டாண்ட் உரமாக சுணக்கமாக உட்காந்துட்டாருன்னா அஜா சுவிச் ஆஃப் ஆகிட்டாருன்னு அர்த்தம் அப்புறம் அவர் வாயில் ஒரு மாத்திரை போய்ட்டு அவர் எந்திரிச்சு நிற்பார் ஃபோட்டோ எடுக்கிற ஒத்த முக்கை வச்சு இப்படி அப்படின்னா ஃபோட்டோ லோட் ஆயிரும் டெலிட் பண்ணுறதுனா அப்படின்னா டெலிட் பண்ண வாட்ஸ்அப்பு ரெண்டு முட்டி சுற்றுனா வாட்ஸ்அப் வந்துடும் நீ புக் பண்ணதுக்கு பேசியா இப்பொழுது பேச வருகிறார் அருமை தம்பி அபு அவர்கள் வாங்க பேச விடலாம் தானே கேட்ட ஹலோ ஹலோ